அனைவருக்கும் வணக்கம். Tea time TNPSC. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிற பகுதி வரலாறு பகுதியில் முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய சமூக அறிவியல் பகுதியில் மூன்றாம் பாடம் சிந்துவெளி நாகரிகம். இதில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கிறது மட்டும்தான் நம்ம பார்த்துட்டு வரோம். இதில் காலக்கோடுன்னு கொடுத்து உலகின் தொன்மையான நாகரிகங்களை பற்றி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டயக்ராமு. மெசபடோமியா நாகரிகம். மெசபடோமியா மொதல் வந்து ஏற்கனவே நம்ம வரலாறு என்றால் என்ன அப்படின்றதுல காலக்கோடு பற்றி நம்ம பார்த்துருந்தோம். கிமு அப்படின்றது ஃபுல்லாமே ஜீரோலேருந்து பின்னோக்கி போய்கிட்டே இருக்கும். அதாவது ஃபார்வர்டாக ரிவர்ஸில் போய்கிட்டே இருக்கும் இயரு. இப்போ நம்ம இப்போ இருக்கக்கூடியது வந்து ஃபார்வர்டாக போய்கிட்டு இருக்கோம். அது பிரகாரம் பார்க்கும்போது மெசபடோமியா நாகரிகம் வந்து 3500ல் தோன்றிருக்குன்னு சொல்கிறாங்க. 3500 டு கிமு 2000 வரைக்கும் இருந்தது மெசபடோமியா நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எகிப்து நாகரிகம் 3100 முதல் 1100 வரைக்கும் இருக்கும் அப்படின்னு எகிப்து நாகரிகத்தை சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாகத்தான் சிந்துவெளி நாகரிகம் 3300லேருந்து 1900 வரைக்கும் இருக்கும்னு சொல்கிறாங்க. சீன நாகரிகம் 1700 முதல் 1122 வரைக்கும் இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ கடைசியாக இப்போ தோன்றிய நாகரிகம் எதுனா சீன நாகரிகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது காலக்கோடு திரும்ப கொடுத்துருக்காங்க. அதே தான் மெசபடோமியா நாகரிகம் 3500 டு 2000 கிமு, சிந்துவெளி நாகரிகம் 3300 டு 1900 கிமு, எகிப்து நாகரிகம் 3100 முதல் 1100 கிமு, சீன நாகரிகம் 1700 டு 1122 சீன நாகரிகம். சர் ஜான் மார்ஷலை பற்றி பார்ப்போம். அவர் கிழக்கிந்திய கம்பெனியில் பணிபுரிந்த படைவீரர், ஒரு ஆராய்ச்சியாளரும் ஆவார். அவர் தற்போது பாகிஸ்தானில் உள்ள இந்தியாவின் வடமேற்கு பகுதியை பார்வையிட்ட போது சில செங்கல் திட்டுகள் இருக்கிறதை பார்க்குறாரு. அந்த பாழடைந்த செங்கற்கோட்டை உயரமான சுவருடனும் கோபுரங்களும் ஒரு மலை மீது கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ஹரப்பா இருந்ததுக்கான முதல் சான்று அப்படின்னு சொல்லி சர் ஜான் மார்ஷல் அவர்கள் சொல்றாங்க. கிபி 1856 பொறியாளர்கள் வந்து லாகூர்ல இருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்க போகும்போது அங்கே நிறைய சுட்ட செங்கற்கள்லாம் இருந்திருக்கு. ஆனால் அதனோட பயன் அவங்க தெரிஞ்சுக்கிறாம அதை வந்து ரயில்வே ட்ராக் போடுறதுக்காக அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கிபி 1920 வந்து தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழ்வாய்வு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போது நீண்ட நாளாக மறைந்து கிடந்தக்கூடிய மறைஞ்சிருந்த எஞ்சிய பகுதிகளை உலகின் பார்வைக்கு 1924இல் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் ஜான் மார்ஷல் ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாருக்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிகிறார். அவை இரண்டுமே ஒரு பெரிய நாகரிகத்தை சார்ந்த வெவ்வேறு பகுதிகள் என்ற முடிவுக்கு வந்தார். ஹரப்பாவிலும் மொகஞ்சதாரோவிலும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மட்பாண்டங்களுக்கு இடையே சிறிய அளவு வேறுபாடு இருப்பதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்தனர். எனவே ஹரப்பா நாகரிகம் மொகஞ்சதாரோவை விட பழமையானது என முடிவுக்கு வர்றார். ஹரப்பா நாகரிகம் மொகஞ்சதாரோவை விட பழமையானது. அப்ப ஹரப்பா தான் ஃபர்ஸ்ட், ஹரப்பா தான் ஃபர்ஸ்ட் அப்படின்றத சொல்றாங்க. மொகஞ்சதாரோ செகண்ட் வந்திருக்கு. ஓகே, அடுத்தது என்னன்னா, தொடக்கத்தில் மனிதர்கள் குழுக்களாக வாழ்ந்தார்கள். அக்குழுக்களில் இருந்து சமுதாயங்கள் உருவாயின. பின் அவை சமூகங்களாக வளர்ந்து காலப்போக்கில் நாகரிகங்களாயின அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் ஏன் நதிக்கரையில் குடியேறினாங்க? மனிதர்கள் வந்து தங்கள் குடியேற்றங்களாக நதிக்கரைகளை கீழ்கண்ட காரணங்களுக்காக தேர்ந்தெடுத்தனர். வளமான மண், ஆறுகளில் பாயும் தண்ணீர் குடிப்பதற்கும் கால்நடைகளின் தேவைகளுக்கும் நீர்ப்பாசனத்திற்கும் பயன்படுத்தப்பட்டன அப்படின்னு சொல்றாங்க. போக்குவரத்திற்கு ஏற்ற வழிகளாக இருந்துச்சு. அடுத்தது ஹரப்பா புதையுண்ட நகரம் சொல்றாங்க. ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் சார்லஸ் மேசன் என்ற ஆங்கிலேயர் தமது நூலில் வந்து வருகிறார். இதெல்லாம் ரொம்ப தெளிவாக படிக்க வேண்டிய விஷயம். பொதுவாக வந்து ஹரப்பாவும் மொஹஞ்சதாரோ இருக்குன்னா எது பழமையான பண்பாடு உடையது அப்படின்னா ஹரப்பா தான் ஃபர்ஸ்ட், மொஹஞ்சதாரோ செகண்ட் தான். அப்போ புதையுண்ட நகரம் என அழைக்கப்படுகிறது ஹரப்பா. ஏன்னா ஹரப்பா தானே ஃபர்ஸ்ட், அதான் ஃபர்ஸ்ட் புதஞ்சிருச்சுன்னு நான் வச்சுக்கோங்க. ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் சார்லஸ் மேசன் அப்படின்றவர் தான் தனது நூலில் விவரித்தார். அடுத்தது நாகரிகம் என்ற சொல் பண்டைய லத்தீன் மொழி சொல்லான சிவிஸ், லத்தீன் மொழி சொல் சிவிஸ்ன்றது லத்தீன் மொழி சொல் என்பதிலிருந்து வந்தது. இதன் பொருள் நகரம், இதன் பொருள் நகரம் என அழைக்கப்படுகிறது. தொல்லியலாளர்கள் எவ்வாறு புதையுண்ட நகரத்தை கண்டுபிடிக்கிறார்கள் பாருங்க. அகழ்வாராய்ச்சியாளர்கள் செங்கற்கள், கற்கள், உடைந்த பானை ஓடுகள் போன்றவற்றை ஆராய்ந்து அவை பயன்படுத்தப்பட்ட காலத்தை அறிந்து கொள்கிறார்கள். பண்டைய இலக்கிய ஆதாரங்களை பயன்படுத்துகின்றனர். வான்வழி புகைப்படங்கள் மூலம் புதையுண்ட நகரங்கள் மற்றும் இடங்களின் மேற்பரப்பை கண்டறிந்து கொள்கிறார்கள். நிலத்தடியை ஆய்வு செய்ய காந்தப்புல வருடி அப்படின்னு சொல்றாங்க. மேக்னெட்டிக் ஸ்கேனர், ஸ்கேனர்னா வருடி அப்படின்னு சொல்றாங்க, பயன்படுத்துகின்றனர். எஞ்சிய தொல்பொருள் புதையுண்டு இருக்கின்றனவா இல்லையா என்பதை ரேடார் கருவி மூலம் அறிய முடியும். தொலை நுண்ணுருவ முறையிலன்னு சொல்றாங்க. கால வரையறை கொடுத்துருக்காங்க. புவி எல்லை தெற்கு ஆசியான்னு கொடுத்துருக்காங்க. காலப்பகுதி வெண்கல காலம். காலம் கிமு அதாவது 3300 to 1900. கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை மூலம் முடிவு செய்கிறாங்க. பரப்பு 13 லட்சம் சதுர கிலோமீட்டர். நகரங்கள் 6 பெரிய நகரங்கள், கிராமங்கள் 200க்கும் மேற்பட்டவை அப்படின்னு சொல்றாங்க. தகவல் பேழை. வெண்கல காலம் என்பது மக்கள் வெண்கலத்தால் ஆன பொருட்களை பயன்படுத்திய காலம் தான் வெண்கல காலம். இந்திய தொல்லியல் துறை ASI, archaeological survey of India, ஏஎஸ்ஐனா archaeological survey of இந்தியான்னு சொல்றாங்க. 1861ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்டது. இந்த இந்திய தொல்லியல் துறை எப்பொழுது நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரும். இந்திய 1861ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்ற நில வளைவியாளர் உதவியுடன் தான் நிறுவனாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த ASI archaeological survey of India எங்கே இருக்கு அப்படின்னு கேட்டால் புதுடெல்லியில இருக்கு. இந்த மூணுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். மூணுமே மூணு கொஸ்டின் நடக்கலாம். புதுடெல்லியில இருக்கக்கூடிய தொல்லியல் துறை அப்படின்னு கேட்கலாம். ஒரு தொல்லியல் துறையை வந்து யாரோட உதவியோட நிறுவனாங்கன்னு கேட்கலாம். இந்த தொழில் துறை எங்க இருக்குன்னு கேட்கலாம். இந்த மாதிரி மூணு அளவுல கேட்கலாம். அடுத்தது இந்திய எல்லைகளில் கண்டுபிடிக்கப்பட்ட இடங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. தொல்பொருள் ஆய்வாளர்கள் இந்திய எல்லைகளில் ஹரப்பா நாகரிகம் இருந்த இடங்களை கண்டுபிடித்துள்ளனர். ஹரப்பா நாகரிகம் இந்த இடங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. மந்தா, ராகர்கி, ஹரப்பா, மிட்டதாய், காளிபங்கன், கன்வேரி லாலா, மொஹஞ்சதரோ, கோட்டிஜி, அம்ரி, தோலவிரா, லோத்தல் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நகர நாகரிகத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் அப்படி சொல்றாங்க. ஹரப்பாவும் மொஹஞ்சதாரோவும் ஒப்பிடுறதுல ஹரப்பா தான் பழமையான நாகரிகம், அதை மறந்துடக்கூடாது. ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகமாக இருந்திருக்கானா. அதற்கான காரணங்கள் சிறப்பான நகர திட்டமிடல் இருந்துச்சு, சிறப்பான கட்டிடக்கலை வேலைப்பாடு இருந்துச்சு, தூய்மைக்கும் பொது சுகாதாரத்திற்கும் கொடுக்கப்பட்ட அதிக முன்னுரிமை, தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகள், விவசாய மற்றும் கைவினை தொழில்களுக்கான திடமான அடித்தளம் எல்லாமே இருந்திருக்கு. ஹரப்பா நாகரிகத்தோட தனித்தன்மையை சொல்லணும்னா சிந்துவெளி நாகரிகத்தின் சிறப்பான அம்சமே திட்டமிட்ட நகர அமைப்பு ஆகும். நகரம் திட்டமிட்ட இரண்டு பகுதிகளாக இருந்தது. சிந்துவெளி நகர நாகரிகத்தின் சிறப்பான அம்சம் எதுன்னு கேட்டால் திட்டமிட்ட நகர அமைப்பு தான் ரொம்ப பெரிய அளவில் சொல்றாங்க. அடுத்தது ஹரப்பா நகரின் திட்டமிட்ட இரண்டு பகுதிகள், ஒன்று மேல் நகர அமைப்பு, மற்றொன்று கீழ் நகர அமைப்பு. மேல் நகர அமைப்பு பார்ப்போம். நகரத்தின் மேற்கு பகுதி சற்று உயரமானது, அது கோட்டை எனப்பட்டது. நகர நிர்வாகிகள் இதை பயன்படுத்தினர். பெருங்குளமும் தானிய களஞ்சியங்களும் இருந்தன அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து மேல் நகர அமைப்பு. இது எங்க இருந்துச்சுன்னு கேட்டால் மேற்கு பகுதி அப்படின்னு சொல்றாங்க. கீழ் நகர அமைப்பை பொறுத்த வரைக்கும் நகரத்தின் கிழக்கு பகுதி சற்று தாழ்ந்த உயரம் உடையது, அதிக பரப்பு கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. அது பொதுமக்கள் வசிக்கும் இடமாக இருந்தது. கீழ் நகர அமைப்புல தான் கிழக்கு தான் மக்கள் வசிச்சிருக்காங்க, மேற்கு வந்து கோட்டை இருந்திருக்கு அப்படின்னா வச்சுக்கோங்க. கிழக்கு தான் மக்கள் வசிச்சிருக்காங்க. அடுத்தது மெஹர்கர் சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னோடி. மெஹர்கர் புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஓர் இடமாகும். மெஹர்கர் புதிய கற்கால மக்கள், புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த இடத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா மெஹர்கர்னு சொல்லணும். புதிய கற்காலத்துல வாழ்ந்தவங்களாம் மெஹந்தி போடுவாங்கன்னு நான் வச்சுக்கோங்க. புதிய கற்கால மக்கள் அனைவருமே மெஹந்தியை வந்து ரொம்ப விரும்புவாங்கன்னு நான் வச்சுக்கோங்க. அடுத்தது இது பாகிஸ்தான் நாட்டில் பலூசிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. இந்த இடம் எங்க இருக்குன்னா பாகிஸ்தான் நாட்டில் இருக்கக்கூடிய பலூசிஸ்தான் மாநிலத்துல போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. இது தொடக்க கால மனிதர்கள் வாழ்ந்ததாக கண்டறியப்பட்ட இடங்களுள் ஒன்று இது. மக்கள் வேளாண்மையிலும் கால்நடை வளர்ப்பிலும் ஈடுபட்டதற்கான சான்று இங்கு கிடைத்துள்ளது.
கிமு 7000 ஒட்டிய காலத்திலேயே மெஹர்கரில் நாகரிகத்துக்கு முந்தைய வாழ்க்கை நிலவியதற்கான தொல்லியல் சான்றுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து தெருக்களும் வீடுகள்லாம் போட்டிருக்காங்க. தெருக்கள் சட்டக வடிவமைப்பை கொண்டிருந்தன. தெருக்கள் நேராக அமைக்கப்பட்டிருந்தன. அவை வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்காகவும் சென்றன. ஒன்றை ஒன்று செங்கோணத்தில் வெட்டி கொள்ளும் படியும் இருந்தன அப்படின்னு சொல்றாங்க. சாலைகள் அகலமாகவும் வளைவான முனைகளை கொண்டதாகவும் இருந்தன. வீடுகள் தெருக்களின் இரு ஓரங்களிலும் சீராக அமைக்கப்பட்டிருந்தன. வீடுகள் ஒன்று அல்லது இரண்டு மாடி அடுக்குகளை உடையவனவாக காணப்படுகின்றன. பெரும்பாலான வீடுகள் பல அறைகளையும் ஒரு முற்றத்தையும் ஒரு கிணற்றையும் கொண்டிருந்தன. ஒவ்வொரு வீட்டிலும் கழுவறையும் குளியலறையும் இருந்திருந்தன. வீடுகள் சுட்ட செங்கற்களாலும் சுண்ணாம்பு கலவையாலும் கட்டப்பட்டிருந்தன. சூரிய வெப்பத்தில் உலர வைக்கப்பட்ட செங்கற்களும் பயன்படுத்தப்பட்டன. பெரும்பாலான செங்கற்கள் சீரான அளவுகள் உடையதாகவே இருந்தன. கூரைகள் சமதளமாகவே இருந்தன. அரண்மனைகளோ வழிபாட்டு தலங்களோ இருந்ததை தீர்மானிக்கக்கூடிய எதுவும் சான்றுகள் எதுவுமே கிடைக்கவில்லை. முக்கிய வடிகால்களை சென்றடையுமாறு அமைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு வீட்டிலும் திடக்கழிவுகளை தேக்குவதற்கான குழிகள் இருந்தன. அவை திடக்கழிவுகளை தேக்கி கழிவு நீரை மட்டும் வெளியேற்றின அப்படின்னு சொல்றாங்க. படங்கள் கொடுத்துருக்காங்க. பெருங்குளம் மொகஞ்சதாரோன்னு கொடுத்துருக்காங்க அமைப்பு. இந்த பெருங்குளமானது நன்கு அகன்று செவ்வக வடிவத்தில் அமைந்திருந்த நீர்த்தேக்கமாகும். இது நகரின் நடுவில் அமைக்கப்பட்டுள்ளது. நீர் கசியாத கட்டுமானத்துக்கான மிக பழமையான சான்று எனலாம். இந்த குளத்தோட சுவர்கள் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டு நீர் கசியாமல் இருப்பதற்காண்டி தளத்திலும் பல அடுக்குகள் இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டிருந்தன. இயற்கை தார் கொண்டு தான் பூசியிருக்காங்க. வடபுறத்திலிருந்தும் தென்புறத்திலிருந்தும் குளத்திற்கு செல்ல படிக்கட்டெல்லாம் அமைச்சிருக்காங்க. குளத்தின் பக்கவாட்டில் மூன்று புறமும் அறைகள் உள்ளன அப்படின்னு சொல்றாங்க. அருகில் இருந்த கிணற்றிலிருந்து நீர் இறைக்கப்பட்டு பெருங்குளத்தில் விட்டுருக்காங்க. உபயோகப்படுத்தப்பட்ட நீர் வெளியேறவும் செய்யப்பட்டிருந்தது. கழிவுநீர் அமைப்பை பொறுத்த மட்டும் ஏறத்தாழ எல்லா நகரங்களிலும் மூடப்பட்ட கழிவுநீர் வடிகால் அமைப்பு இருந்திருக்கு. வடிகால் செங்கற்களை கொண்டும் கல் தட்டைகளை கொண்டும் மூடப்பட்டிருந்தன. வடிகால் கழிவு நீர் தேங்காமல் செல்ல வசதியாக லேசான மென்சரிவை கொண்டிருந்தது. கழிவுப் பொருட்களை அப்புறப்படுத்துவதற்கான துளைகளும் சரியான இடைவெளியில் அமைக்கப்பட்டன. வீட்டிலிருந்து கழிவு நீர் பல தெருக்களின் கீழ் அமைக்கப்பட்டிருந்த குழாய்கள் மூலமாக சென்றிருக்கு. அடுத்தது தானிய களஞ்சியம் ஹரப்பாவில் சொல்றாங்க. தானிய களஞ்சியம் செங்கற்களால் அடித்தளமிடப்பட்ட பெரிய உறுதியான கட்டட அமைப்பு. இவை தானியங்களை சேகரித்து வைப்பதற்காக பயன்படுத்தப்பட்டன. தள வெடிப்புகளில் கோதுமை, பார்லி, திணை வகைகள், எள் மற்றும் பருப்பு வகைகள் மிச்சங்கள் சிதறி கிடந்தன அப்படின்னு சொல்றாங்க. வணிகம் மற்றும் போக்குவரத்து.
வணிகம் மற்றும் போக்குவரத்தை பொறுத்த மட்டும் ஹரப்பா மக்கள் பெரும் வணிகர்களாக இருந்திருக்காங்க. தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவைகள் அவர்களால் பயன்படுத்தப்பட்டன. பொருட்களின் நீளத்தை அளவிட அளவுகள் குறிக்கப்பட்ட குச்சிகளை பயன்படுத்தினர். அவர்கள் சக்கர வண்டிகளை பயன்படுத்தினர். ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரங்களை பயன்படுத்தினர். மெசபடோமியாவுடன் விரிவான கடல் வணிகம் நடைபெற்றிருக்கிறது. சிந்து வெளி முத்திரைகள் தற்கால ஈராக், குவைத் மற்றும் சிரியா ஆகிய பகுதிகளை குறிக்கும் பண்டைய மெசபடோமியாவில் உள்ள சுமேர் பகுதிகளில் கிடைத்துள்ளமை இதை உறுதிப்படுத்துகிறது. திரும்ப சொல்றேன், மெசபடோமியாவுடன் விரிவான கடல் வணிகம் நடைபெற்றிருக்கிறது. சிந்து வெளி முத்திரைகள் தற்கால ஈராக், குவைத் மற்றும் சிரியா ஆகிய பகுதிகளை குறிக்கும் பண்டைய மெசபடோமியாவில் உள்ள சுமேர் பகுதிகளில் கிடைத்துள்ளமை இதை உறுதிப்படுத்துகிறதுன்னு சொல்றாங்க. அடுத்தது சுமேரியாவின் அக்காடிய பேரரசிற்கு உட்பட்ட அரசன் நாரம் சின் என்பவர் சிந்துவெளி பகுதியில் உள்ள மெலூக்கா என்னும் இடத்தில் இருந்து அணிகலன் வாங்கியதாக நாரம் சின் குறித்த காவியத்துல வந்து சொல்லியிருக்காங்க. போக்குவரத்திற்கு காளைகளை பயன்படுத்துறாங்க. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட். பொறுத்துகளை கொடுத்தாங்கன்னா ரொம்ப சொல்றதுக்கே கஷ்டமாயிரும். போக்குவரத்திற்கு எதை பயன்படுத்துறாங்கன்னா காளைகளை பயன்படுத்தினார். பாரசீக வளைகுடா மற்றும் மெசபடோமியாவில் கண்டுபிடிக்கப்பட்டதை போன்று உருளை வடிவ முத்திரைகள் சிந்துவெளி பகுதியிலும் பயன்படுத்தியிருக்காங்க. மாபெரும் கட்டடங்கள்லாம் சொல்றாங்க. மொகஞ்சதாரோவில் இருந்த இன்னொரு மிகப்பெரும் பொது கட்டடம் கூட்டரங்காகும். இது 20 தூண்கள் 4 வரிசைகளை கொண்டு பரந்து விரிந்த கூடம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கப்பல் கட்டும் தளம் லோத்தல். கப்பல் கட்டும் தளம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? லோத்தல். தற்கால குஜராத்தில் உள்ள லோத்தலில் கப்பல் கட்டும் தளம் மற்றும் செப்பனிடும் தளம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது அவர்கள் மேற்கொண்ட கடல் வணிகத்தை உறுதிப்படுத்துகிறது. லோத்தல் என்னும் இடம் குஜராத்தில் சபர்மதி ஆற்றின் ஒரு துணை ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. தொழில்நுட்பம். சிந்துவெளி நாகரிக மக்கள் தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகளை உருவாக்கினர். குஜராத் மாநிலத்தில் உள்ள லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்திலான அளவுகோல்கள் 1704 மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டுள்ளது. அதன் சமகாலத்திய நாகரிகங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட அளவுகோலில் இதுதான் மிகச்சிறிய அளவு பிரிவு அப்படின்னு சொல்றாங்க. மொஹஞ்சதாரோ தலைவர் பத்தி சொல்றாங்க. அடுத்தது தகவல் பேழை. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எதுன்னு கேட்டால் செம்பு. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டு மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் செம்பு அப்படின்னு சொல்றாங்க. மொகஞ்சதாரோவில் உங்களுக்கு தெரியுமா? மொகஞ்சதாரோவில் வெண்கலத்தால் ஆன இந்த சிறிய பெண் சிலை கிடைத்தது. நடனமாது என்று குறிப்பிடப்படுகின்ற இந்த சிலையை பார்த்த சர் ஜான் மார்ஷல், நடன மாது என்று குறிப்பிடப்படுகின்ற இந்த சிலையை பார்த்த சர் ஜான் மார்ஷல், முதலில் இந்த சிலையை நான் பார்த்த பொழுது இது வரலாற்றிற்கு முந்தைய காலத்தின் உருவாக்க முறையை சார்ந்தது என்று நம்புவதற்கு கடினமாக இருந்தது. ஏனெனில் இது போன்ற உருவாக்கம் பண்டைய மக்களுக்கு கிரேக்க காலம் வரை தெரியவில்லை. இவை ஏறத்தாழ 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம் என நினைத்தேன். இச்சிலைகள் அக்காலகட்டத்துக்கு உரியதாகவே இருந்தன அப்படின்னு சொல்லியிருக்காங்க சர் ஜான் மார்ஷல். KVD Korkai வஞ்சி தொண்டி வளாகம். பாகிஸ்தானில் இன்றும் கொற்கை, வஞ்சி, தொண்டி, மத்ரை, உரை, கூடல் நகர் என்ற பெயர் கொண்ட இடங்கள் உள்ளன. கொற்கை, பூம்புகார் போன்ற சங்ககால நகரங்கள் மற்றும் துறைமுகங்களின் பெயர்களுடன் உள்ள இடங்கள் ஆப்கானிஸ்தானில் உள்ளன. ஆப்கானிஸ்தானில் உள்ள ஆறுகளான காவிரி, பொருன்ஸ் மற்றும் பாகிஸ்தானில் உள்ள ஆறுகளான காவிரி, வாலா மற்றும் பொருணை ஆகிய பெயர்கள் தமிழ் சொற்களை முழுமையாக பிரதிபலிக்கன அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது சிந்து வெளி நாகரிகத்தின் மறைந்த பொக்கிஷங்களை பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி சொல்றாங்க. உடைகள் இதெல்லாம் பற்றி போட்டிருக்காங்க. பழங்கால எழுத்துக்களை படிப்பதன் மூலம் அக்கால நாகரிகத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். ஆனால் சிந்துவெளி எழுத்துக்களை இன்று வரை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவே சிந்துவெளி மக்களின் வாழ்க்கை முறையை அறிவதற்கு வேறு ஏதாவது ஒரு சான்றுகளை நாம் நோக்க வேண்டியுள்ளது. உடை பொதுவாக பருத்தி ஆடைகளே பயன்பாட்டில் இருந்தன. அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட நூலை சுற்றி வைப்பதற்கான சுழல் அச்சுக்கள் மூலம் அவர்கள் நூற்கவும் செய்திருக்கின்றனர் என்று தெரிகிறது. கம்பளி ஆடைகளும் உபயோகப்படுத்தப்பட்டன. அன்பும் அமைதியும். குடியிருப்புகள் தரைமட்டத்திலிருந்து நன்கு உயர்த்தப்பட்ட தளங்களில் கட்டப்பட்டிருந்தன. சிந்துவெளி மக்கள் அமைதியான வாழ்க்கை வாழ்ந்திருப்பதாகவே தோன்றுகிறது. ஏனென்றால் அவர்களிடம் படை இருந்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லை. மேலும் சில ஆயுதங்கள் மட்டுமே அங்கிருந்து கிடைத்துள்ளன. அவர்கள் தங்களின் மேம்பட்ட நிலையை அவர்களுடைய ஆடைகள், விலை மதிப்பற்ற நகைகள் மற்றும் மேம்பட்ட நகர வாழ்க்கை மூலம் வெளிப்படுத்தினர். அணிகலன்கள். ஆண் பெண் இருபாலரும் ஆபரணங்களை விரும்பி அணிந்திருக்கின்றனர். கழுத்தணிகள், கையணிகள், வளையல்கள், மோதிரங்கள், காதணிகள் மற்றும் காலணிகள் முதலியவற்றையும் அணிந்தனர். தங்கம், வெள்ளி, தந்தம், சங்கு, செம்பு, சுடுமண் மற்றும் விலை உயர்ந்த கற்களால் அணிகலன்கள் செய்யப்பட்டிருந்தன. தகவல் பேழை. சிந்துவெளி மக்கள் இரும்பு மற்றும் குதிரையை அறிந்திருக்கவில்லை. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின். சிந்துவெளி மக்கள் இரும்பையோ குதிரையோ அறிந்திருக்கவில்லை. சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். அவர்களை நிர்வகித்தது யார்? நகர திட்டமிடலை நிர்வகிக்கவும், வணிகத்தை மேம்படுத்தவும், நகரத்தில் அமைதியை நிலைநாட்டவும், வடிகால் அமைப்பை பராமரிக்கவும் ஒரு அதிகார மையம் இருந்திருக்க வேண்டும் என்று வரலாற்று ஆசிரியர்கள் நம்புகின்றனர். தொழில். சிந்துவெளி மக்களின் முதன்மையான தொழில் பற்றி எதுவும் தெரியவில்லை. எனினும் வேளாண்மை, கைவினைப் பொருட்கள் செய்தல், பானை வனைதல், அணிகலன்கள் செய்தல் போன்றவற்றில் ஈடுபட்டனர் என தெரிகிறது. அங்கு வர்த்தகர்கள், வணிகர்கள் மற்றும் கைவினைஞர்களும் இருந்துள்ளனர். கால்நடை வளர்ப்பும் அவர்களது தொழிலாக இருந்தது. அவர்கள் சக்கரத்தின் பயனையும் அறிந்திருந்திருக்காங்க. மட்பாண்டங்கள்.
மட்பாண்டங்களை சக்கரங்கள் கொண்டு உருவாக்கினர். அவை தீயிலிட்டு சுடப்பட்டன. மட்பாண்டங்கள் சிவப்பு வண்ணத்தில் இருந்தன. அதில் கருப்பு வண்ணத்தில் அழகிய வேலைப்பாடுகளை செய்தனர். அங்கு கிடைத்த உடைந்த பானை துண்டுகள் விலங்குகளின் உருவங்களுடனும் வடிவியல் வடிவங்களுடனும் காணப்படுகின்றன. சமய நம்பிக்கை. சிந்துவெளி மக்களின் வழிபாடு மற்றும் அவர்களின் மத நடைமுறைகள் பற்றி அறிய எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கவில்லை. அங்கு கிடைக்கப்பெற்ற பெண் சிலைகள் மூலம் சிந்துவெளி மக்களிடையே நாம் தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கலாம் என தெரிகிறது. கலைத்திறன். பொம்மை வண்டிகள், தலையையும் கால்களையும் அசைக்கக்கூடிய பசு பொம்மைகள், களிமண் பந்துகள், சிறிய பொம்மைகள், சிறிய களிமண் குரங்கு, சுடுமண் பொம்மைகள், கொட்டைகளை கொறிக்கும் அணில் பொம்மைகள், மண்ணால் ஆன நாய்கள், நடனமாடும் ஆண் பொம்மை போன்றவையும் கிடைத்துள்ளன. சுடுமண்ணால் செய்யப்பட்ட பல்வேறு வகையான பொம்மைகள் மக்களின் விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு ஆர்வத்தை காட்டுகின்றன. ஹரப்பா நாகரிகத்திற்கு நடந்தது என்ன? கிமு 1900 ஆண்டில் ஹரப்பா நாகரிகம் சரிய தொடங்கியது. அதற்கு கீழ்கண்டவை காரணங்களாக இருக்கலாம். ஆற்றின் கரையில் உள்ள அதன் நகரங்களில் அடிக்கடி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, சுற்றுச்சூழல் மாற்றம், படையெடுப்பு, இயற்கை சீற்றங்கள், காலநிலை மாற்றம், காடுகள் அழிதல், தொற்று நோய் தாக்குதல். முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அடுத்தது, மொகஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. மொகஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. சிந்து சமவெளி நாகரிகம் பொதுவான உண்மைகள். உலகின் மிக பழமையான நாகரிகங்கள் ஒன்று சிந்துவெளி நாகரிகம். பழமையான நான்கு நாகரிகங்களில் பெரிய பரப்பளவு கொண்டது சிந்துவெளி நாகரிகம். உலகின் முதல் திட்டமிட்டப்பட்ட நகரங்கள் உள்ள நாகரிகம் சிந்துவெளி நாகரிகம். மேம்பட்ட சுகாதாரம் மற்றும் வடிகால் அமைப்பு இருக்கக்கூடிய நாகரிகம் சிந்துவெளி நாகரிகம். சுத்தம் மற்றும் சுகாதாரம் பற்றிய உணர்வு மேலோங்கி இருந்தது சிந்துவெளி நாகரிகத்தில். கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை தொல்லியல் ஆய்வாளர்களுக்கான தரப்படுத்தப்பட்ட முறை. கார்பனின் கதிரியக்க ஐசோடோப்பான கார்பன் 14 பயன்படுத்தி ஒரு பொருளின் வயதை அறியும் முறை கதிரியக்க கார்பன் முறை அல்லது கார்பன் 14 C14 முறை என்று அழைக்கப்படுகிறது. கார்பனின் குறியீடு C, அதனால தான் சொல்றாங்க C14 என்று அழைக்கப்படுகிறது. மேல்பார்வை. எப்பொழுது மனிதன் நிலையாக வாழ ஆரம்பித்தானோ அதுவே நாகரிகத்தின் தொடக்கமாக குறிக்கப்பட்டது. நாகரிகம் வளர ஆற்றங்கரைகள் முக்கிய பங்கு வகித்தன.
ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகமாகும். நன்கு திட்டமிடப்பட்ட நகரங்களும் சரியான கோணங்களில் ஒன்றை ஒன்று வெட்டுகின்ற அகலமான சாலைகளும் மூடப்பட்ட வடிகால் வசதிகளும் இருந்தன. மக்களிடையே வியக்கத்தக்க பொறியியல் திறனும் இருந்திருக்கிறது. மொகஞ்சதாரோவில் காணப்படுகின்ற பெருங்குளமே உலகின் முதன் முதலில் கட்டப்பட்ட பொதுக்குளம் ஆகும்னு சொல்றாங்க. நாகரிகத்தின் பரப்பளவு மேற்கில் பலூசிஸ்தானின் மக்ரான் கடற்கரை வரை, கிழக்கில் காகர் காக்ரா நதி பள்ளத்தாக்கு வரை, வடகிழக்கில் ஆப்கானிஸ்தான் வரை, தெற்கில் மகாராஷ்டிரா வரை பரவி இருந்தது. உலகம் அந்நாளில். கிசா பிரமிடு கிமு 2500இல் குஃபு மன்னனால் சுண்ணாம்புக்கல்லால் கட்டப்பட்டது. உர்ஜி குராட் மெசபடோமியா சுமேரியர் காலம் உர் நம்மு என்ற அரசனால் சின் என்ற சந்திர கடவுளுக்கு கட்டப்பட்டது. அபு சிம்பல் எகிப்து அரசன் இரண்டாம் ராமசிஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோயில்கள் உள்ள இடம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறலாம். புக் பேக் கொஸ்டினை இன்னொரு வீடியோவில் ஃபுல்லாக நம்ம அதை பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து சயின்ஸு சம்மந்தப்பட்டது போட்டிருக்கோம், current affairs எல்லாமே போட்டிருக்கோம். எடுத்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நம்ம ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டின்ஸை பார்க்கலாம். Thank you friends.